அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அமுத சுரப்பி தான் பார்க்க போகிறோம். ஸோ அமுத சுரப்பியில் நேற்று வந்து கொஞ்சம் அப்டேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? வீடியோ பார்க்க முடியாமல் போயிருக்கும் நிறைய பேத்துக்கு. ஸோ இன்றைக்கி ப்ளே ஆகுது பாருங்கள், எல்லா அப்டேஷன் முடிஞ்சிச்சு. ஸோ காலையிலேயே மோஸ்ட்லி வந்து வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, லாஸ்ட்டாக வந்து பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து லாஸ்ட்டாக பார்க்குறீங்க, நெட் பேக்லாம் தீர்ந்து போயிடுது, அது மாதிரி ஸ்டக்காய் ஸ்டக்காய் ஓடுதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. அது வந்து உங்களோட மொபைல் ஃபால்ட்டு, நெட்டு ஃபால்ட்டு, சரிங்களா? ஸோ காலையிலேயே பார்த்துடுங்க. ஏன்னா வந்து காலையில் நம்ம அதிகமாக நெட்டு யூஸ் பண்ண மாட்டோம், ஃபுல்லாக வந்து நம்ம வீடியோ சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். ஸோ நம்ம காலையிலேருந்து நெட் நிறையா யூஸ் பண்ணிவிட்டு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டக்காய் ஸ்டக்காய் தாங்க ஓடும், ஓகேவா? இந்த விஷயத்தை எல்லாம் பார்த்துக்கோங்க, லாஸ்ட்டாக பார்க்காதீங்க, காலையிலேயே பார்த்துருங்க ஒரு எட்டு மணிக்குள்ளே, சரிங்களா? ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சுங்க. இப்போ நான் வீடியோ வாட்சின்ற கிளிக் பண்ணுறேன், வாட்ச் வீடியோஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நாலு வீடியோ எனக்கு, ஓகேவா? ஸோ நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். பேசிக் ப்ளஸ்னால் தெரியும், எட்டாயிரரூவா பேக்கேஜ். ஸோ இதில் இருக்கேன் நான். ஸோ இதில் இருந்து எல்லாமே வந்து நான் அறுபது ரூபா டெய்லி நாலு வீடியோ பார்த்தா ஒரு வீடியோக்கு பதினஞ்சு ரூபா கிடைக்குது. இதே நீங்கள் பேசிக் பிளானில் இருந்தீங்க அப்படின்னா பேசிக் பிளானில் ஒரு வீடியோவுக்கு அஞ்சு ரூபா, மூணு வீடியோவுக்கு பதினஞ்சு ரூபா. ஸோ அறுநூத்தொம்பது ரூபா கட்டி வரீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ பேசிக் பிளானில் இருந்தால் தாங்க இந்த ரெஃபர் லிங்க்கில் வரும். ஃப்ரீ ஃப்ரீயில் ஜாயின் பண்ணிங்கன்னா ரெஃபர் லிங்க் வராது. ஸோ பேசிக் மெம்பர்ஸ் மட்டும் தான் ரெஃபர் பண்ணி அதிகமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் தராங்க. இதே நீங்கள் ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோ, ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்க முடியும், நீங்கள் மட்டும் தான் செல்ஃபாக பார்க்க முடியும். ஸோ நீங்கள் பேசிக்கில் அறுநூத்தொம்பது ரூபா கட்டி பேசிக் பிளானுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் பிளானுக்கு வரதுக்கு எப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கீழே உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீ பிளான் இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு இதே மாதிரி இமேஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து வரிசையாக தான் நம்ம வந்து பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ண முடியும், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃப்ரீ பேக்கேஜில் உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அறுநூத்தொம்பது ரூபா பே பேசிக் பேக்கேஜுக்கு நம்ம போகணும். அதுக்கப்புறம் வந்து பேசிக் ப்ளஸுக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ் இருக்குது, சரிங்களா? ஸோ நான் வந்து பேசிக் ப்ளஸ் எட்டாயிரரூவா, ஓகேவா? மொத்தம் வந்து வந்து எட்டாயிரரூவா. பேசிக்கு பேசிக் பேக்கேஜ் வந்து எழுநூறுவா பக்கம் வருதா, அதுவும் கழிச்சிக்கிறாங்க இதில், அது பெ பெஸ்ட்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லாமே பேசிக் பிளானை வந்து சூஸ் பண்ணுங்கள். டெய்லி வீடியோ பாருங்கள், டெய்லி பதினஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன அந்த பேக்கேஜில் என்ன கிடைக்கும்னு சொல்லி இங்கே போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம ஆப்குள்ளே கொடுத்துட்றாங்க, ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனுக்குள்ளே நாலு டாட் இருக்கா, my plan அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ my பிளானில் போய் பார்த்தீங்கன்னா என்ன அந்த பிளானில் என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். இப்போ நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். ஸோ பேசிக் ப்ளஸில் my plan சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த பேக்கேஜ் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நான் பேசிக்லேருந்து வந்ததுனால அந்த அறுநூத்தொம்பது ரூபா மைனஸ் பண்ணிட்டாங்க, ஏழாயிரத்தி முந்நூறுரூவா மட்டும் கட்டி நான் வந்துட்டேன், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் தப்பாக போட்டிருக்காங்க, அதை நான் சொல்லியிருக்கேன், ஆல்டர் பண்ணுவாங்க. நான் அறுபது ரூபா இந்த பிளானில் வந்து அறுபது ரூபா இங்கே போட்டிருப்பாங்க கீழே. சரி, இங்கே டைப்பிங்கில் போட்டிருப்பாங்க. தினமும் நான்கு வீடியோ பார்ப்பதன் மூலம் ஒரு வீடியோவுக்கு பதினைந்து ரூபாய் வீதம் அறுபது ரூபாய் சம்பாதிக்க முடியும். இதுதான் வந்து வெயிட்டுங்க. நான் நாலு வீடியோ பார்த்தா ப அறுபது ரூபா ஆட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இதுதான் கரெக்டு. ஆனால் இந்த இடத்துல மட்டும் நாற்பதுன்னு சொல்லி போட்டாங்க. மற்றதெல்லாம் கரெக்டு தான், ஓகே. மற்றெல்லாம் டேரக்ட் ரெஃபரல் பண்ணால் இந்த பேக்கேஜுக்கு வரும்போது நமக்கு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒன் டைம் கிடைக்கும். செகண்ட் லெவலில் ஒரு நபர் வந்து அப்கிரேட் பண்ணுறாங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? எவ்ரி டவுன்லைன் வாட்ச் வீடியோ இந்த பிளானில் இருக்கவங்க ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போது நமக்கு ஆறு ரூபா. ஓகே, ஒரு நபர் வந்து வீடியோ பார்த்தாங்கன்னா லெவல் ஒன்னில் இருக்கவங்கன்னா டேவிட் ரஃபலுங்க, டேவிட் ரஃபல்லாம் வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்களும் சம்பாதிப்பாங்க, நமக்கும் டெய்லி ஆறு ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ மொபைல் டிடிஹெச் ரீசார்ஜ் தான் கொண்டு வரல. ஸோ பேசிக் ப்ளஸோட பெனிஃபிட் இதுதான். அதாவது ஒரு வீடியோக்கு பதினஞ்சு ரூபா அறுபது ரூபா கிடைக்கும். ஸோ ஃப்ரீ பிளான் அப்கிரேடு, அதாவது ஃப்ரீ பிளானில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நபரை நீங்கள் ஃப்ரீ பிளானில் ரெஃபர் பண்ண முடியும். அவர் ஃப்ரீ பிளானில் என்ட்ரு ஆகி உள்ளே வந்து PAN card, Aadhaar number, bank டீட்டெயிலாம் கொடுக்குறாரு அப்படின்னா பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வந்து ஒன் டைம் கிடைக்கும். அவர் ஃப்ரீ பிளான்லேருந்து வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வந்து ஒரு ரூபா கிடைக்கும். சரிங்களா? அவங்களுக்கு டெய்லி எட்டு ரூபா கிடைக்கும். இதே அப்கிரேட் பண்ணுறாங்கங்க பேசிக் பிளானுக்கு நாற்பது ரூபா ஒன் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ளஸில் அப்கிரேட் பண்ணாங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ ரெண்டாவது இந்த பேசிக் ப்ளஸுக்கு வந்தால் ரெண்டாவது லெவல் இன்கமும் கிடைக்குது. பிளான் அப்கிரேட் பண்ணும்போது ரெண்டாவது லெவல் இன்கம் கிடைக்குது. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்பு இது, பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஸோ அது இல்லாமல் நம்ம பேசிக் ப்ளஸ் பிளான் வந்து ரொம்ப நீங்கள் பேசிக்காக கூட போட்டுக்கோங்க. நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். அதாவது இந்த பேக்கேஜில் நம்ம வந்து முன்னாடியே போயிடணும். ரெஃபர் பண்ணக்கூடிய நபர்கள், நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து முன்னாடி நீங்கள் பெரிய பேக்கேஜ் போயிடுங்க. ஏன்னா வந்து நமக்கு கீழே நமக்கு கீழே இருக்கவங்க நமக்கு முன்னாடி பெரிய பேக்கேஜ் எடுத்தாங்கன்னா நமக்கு ரெஃபர் இன்கம் கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் முன்னாடியே போயிடுங்க. ஸோ வாலெட்டின் செயல்பாடு பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு பிளானில் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன வந்துச்சுன்னா என்னென்ன ட்ரான்ஸ்ஃபர் வந்து போட்டு போட்டிருப்பாங்க. ஸோ வீடியோ வாலெட்டில் ஐநூறுரூவா வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது விட்ரா வாலெட்டுக்கு சேஞ்சஸ் ஆகிடும். ஸோ அதே போல் நீங்கள் வந்து ரெஃபல் தொகை ஆயிரம் வந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது விட்ரா வாலெட்டுக்கு சேஞ்ச் ஆகிடும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறமா நான் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானுக்கு வந்துட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மாதம் மாதம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கும் பேசிக் பிளானில் ஒரு கொடுத்துருப்பாங்க, அதை படித்து பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை, நான் ரொம்ப நாள் ஆச்சு பேசிக் பிளான்லேருந்து இதுக்கு வந்து. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ பேசிக் பிளானை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வீடியோ வாலெட்டில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரஃபல் வாலெட்டில் ஐநூறுரூவா வந்தால் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துக்கோங்க. ஸோ மாதம் மூன்று முறை மட்டுமே பணம் எடுக்க முடி முடியும். இந்த அதாவது மூணு வாட்டி பத்து நாளைக்கு ஒன்ஸ் பணம் எடுக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா வீடியோ பார்க்கணும், பத்து நாளைக்கும் டெய்லி வந்து வீடியோ பார்க்கணும், அப்போ தான் எடுக்க முடியும். இல்லைனா வந்து எடுக்க முடியாது. ஓகேவா? ஏன்னா இது வந்து வீடியோ பார்க்கக்கூடிய ஜாப்பு, வீடியோ பார்த்தே தீரணும். எல்லாமே ஒன்றா ஒன்றா கூட தவறாமல் அதை பார்த்துடுங்க. சரிங்களா? ஸோ அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் இன்கமும் உங்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் ரெஃபல் கமிஷனாக வந்து அது கிடைக்கும். ஸோ உங்களுக்கு முதல்ல பாருங்கள், உங்களுக்கு வந்து செல்ஃப் இன்கம் கிடைக்கும், அதுக்காக வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ இது இந்த பிளானில் உள்ளவங்க யாராவது ஏழாயிரம் எட்டாயிரம் கட்டி வராங்களா, மேக்ஸிமம் முப்பதாயிரம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து கீழே காட்டுறேன். ஸோ இதெல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அறிமுகப்படுத்திய நபர் அவருடைய பேன் கார்டு மற்றும் வங்கி கணக்கு சரிபார்ப்புக்கு பின்னர் தான் welcome bonus add ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் டம்மியான ஐடியெலாம் கொடுத்து கொடுத்து வராங்க, ரெஃபல் இன்கம் ஆட் ஆகாது. யாரெல்லாம் வந்து PAN card, Aadhaar card, bank account கொடுத்து வெரிஃபை பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து நமக்கு ரெஃபல் கமிஷன் ஆட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா?
ஸோ பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸ் திங்கள் டு வெள்ளி வரை மட்டுமே பேங்கிங் ஹவர்ஸில் தான் பத்து டு அஞ்சில் தான் நம்ம வந்து விட்ரா ரெக்வஸ்ட்டே பண்ண முடியும். ஓகேவா? எல்லாமே அந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே உங்கள் உங்கள் பிளானுக்கு இந்தந்த இதில் போட்டிருக்கோம், அதில் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. So PAN card, Aadhaar card எதுக்காக வாங்குறதுக்கு காரணம்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ டிடிஎஸ் தொகை தங்களது பேன் கணக்கில் வர வைப்பதற்காக. ஸோ டிடிஎஸும் வந்து வீடியோ பார்க்கும்போதே ஒரு ஐம்பது காசுன்னு சொல்லி பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஈஸியாக தான் இருக்குங்க. எல்லாமே நம்ம விட்ரா கொடுத்தா அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. ஏன்னா இது வீடியோ பார்க்கும்போதே டிடிஎஸ் பிடிச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான், ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான், அதை பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ளஸ் வேலிடிட்டி வந்து பதினெட்டு மாதம் வரை. அதேமாதிரி பேசிக் வேலிடிட்டி வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். எனது வேலிடிட்டி பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் வரை ரெஃபர் எதுவும் செய்யாமல் வீடியோ பார்க்க இயலும். அதாவது செல்ஃபாகவே நம்ம வந்து பதினெட்டு மாதம் வரைக்கும் வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணிக்கலாம். நம்ம ஏர்ன் பண்ணிக்கணும். ஓகேவா? பதினெட்டு மாதம் கொடுக்குறாங்க. நடுவில் நீங்கள் பார்க்க முடியும்னா அது கணக்கில் வராது. நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதிகமாக எடுக்க முடியும். சரிங்களா? அதேமாதிரி முப்பது நபர்களை பேசிக் பிளானில் அப்கிரேட் செய்திருந்தால் ஆறு மாதம் இலவசமாக பார்த்துக்கொள்ளலாம். ஸோ பேசிக் பிளானில் அதிகபட்ச தொகையாக நீங்கள் முப்பதாயிரம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ மேக்ஸிமம் லிமிட் பாருங்கள், நம்ம எட்டாயிரரூவா கட்டுறோம், முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து விட்ரா எடுக்கக்கூடிய லிமிட் தராங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து நாலு மடங்குன்னே சொல்லலாம். ஸோ நாலு மடங்கு நம்ம எடுத்துகிட்டு வெளியே போயிடலாம். அப்படி இல்லைன்னா standard package. So standard package இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ்னால் தெரியும் எல்லாத்துக்கும். இதுதான் ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ். இங்கே நம்ம அடுத்த பேக்கேஜ் என்னன்னு சொல்லி இங்கே காட்டிட்டு இருக்குங்க. இந்த கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து இதுக்கு நம்ம பே நவுன்னு கொடுத்தோம்னா உங்களுக்கும் பேசிக் பிளானில் இருந்தீங்கன்னா எட்டாயிரரூபா பிளானுக்கு வாங்க. ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கனாலும் அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். பே நவ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா, அக்செப்ட் பே அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கோம். இதுதான் யூபிஐ ஐடி. இந்த யூபிஐ ஐடி மூலமாக தான் நம்ம பேமெண்ட் பண்ண போகிறோம். ஸோ காப்பின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் ஜிபே அல்லது ஃபோன்பேயில் போங்க. போயிட்டு அதில் யூபிஐ ஐடி, ஸோ யூபிஐ ஐடின்னு சொல்லி ஒன்று ஆப்ஷனே கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த காப்பி பண்ண யூபிஐ ஐடி அங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். அமௌண்ட் சென்ட் பண்ணுங்கள். என்ன அமௌண்ட் இங்கே கொடுத்துருக்காங்களோ அதை சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? உங்களுக்குன்னு தனித்தனியாக அவங்க மொபைலை காட்டிட்டு என்ன அமௌண்ட் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க சென்ட் பண்ணிவிடுங்க. சென்ட் பண்ணிட்டு யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பரை கரெக்டாக நீங்கள் வந்து WhatsAppலேயே நீங்கள் சரியாக டைப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து பேக்கேஜ் வந்து அப்கிரேட் ஆகிடும். ஓகேவா? ஸோ நீங்கள் பேசிக்கில் இருக்கீங்கன்னா பேசிக் ப்ளஸ்ன்னு சொல்லி வந்துடுங்க. ஸோ எனக்கெல்லாம் அப்படி தான் ஆச்சு. நிறைய பேர் நேற்றும் பண்ணியிருக்கீங்க, ஆயிருக்கு. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வீடியோ பார்க்கறது மூலிமா இன்கம் வந்து தந்துட்டுருக்காங்க. இதில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே விளம்பர வீடியோஸ் எல்லாமே ரியலான விளம்பரங்கள். ஸோ நமக்கு துணிக்கடை, லேண்ட் சேலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க அந்த வீடுலாம் வந்து அழகிய அழகிய வீடுகள்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து துணி கடைகள்லாம் காட்டுவாங்க. நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இதில் காட்டக்கூடிய விளம்பரங்களை பார்த்து நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணி பல்காக பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் ஊரில் வந்து கடை கடை கூட வைக்கலாம். அது இல்லாமல் லேண்டு வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம், நிறைய விஷயங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பார்க்கறது மட்டும் கிடையாது, நம்ம வந்து வாங்கி பயன்படுத்தலாம். நிறைய நபர்கள் வாங்கி பயன்படுத்தியும் பார்த்துருக்காங்க. ஏன்னா துணி கடை துணிலாம் வந்து பார்த்திங்கன்னா சீப்பான ரேட்டுக்கெலாம் கிடைக்கும்.
ஸோ ஒரு எண்பது ஒரு சட்டை எண்பது ரூபா, ஒரு பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் ஒரு இருபது சட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். அந்த எண்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. அந்த எண்பது ரூபா துணியை இங்கே வந்து பெரிய பெரிய மாலில் பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக அயர்ன் பண்ணி அவங்க வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் ஹோல்சேலாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டுக்கு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சீப்பாக வந்து கிடைக்குங்க, சரிங்களா? ஓகே, நீங்கள் நேரடியாக கூட விசிட் பண்ணி அந்த இதுக்கு நீங்கள் போய் கேட்டுக்கலாம். ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே எல்லா வீடியோஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இது நான் அமுத சுரப்பி நல்ல ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இது எல்லாமே பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்க, நான் ஏர்ன் பண்ணுங்கள், சம்பாதிங்க. அதுக்கப்புறமா வந்து அப்கிரேட் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக வரவங்களுக்கு ரெஃபரல் லிங்கே காட்டாது. அதை எடுத்துட்டாங்க. முதல்லலாம் காட்டிகிட்டு இருந்தது, இப்போ எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ பேசிக் பிளான் அறுநூத்தொண்ணூறு ரூபா கட்டி வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெஃபர் லிங்க்லாம் காட்டும். நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும். ஃப்ரீயாக கூட ரெஃபர் பண்ணிக்கலாம் நிறைய பேர்த்த, ஓகேவா? எல்லார்ட்டையும் சொல்கிறேங்க. ஆனால் ஃப்ரீ பிளானில் பெனிஃபிட் இருக்குது, ஆனால் செல்ஃபாக தான் சம்பாதிக்க முடியும். இதே நீங்கள் பேசிக் பிளானுக்கு வந்தீங்க அப்படின்னா ரெஃபர் லிங்க்லாம் கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணி உங்கள் லிங்க் வழியாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கும் அவங்க டெய்லி வீடியோ பார்க்கும்போது ஒரு சில இதெல்லாம் ஆட் ஆகும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸில் இருக்கேன். ஸோ எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மை ரெஃபரில் நானூற்றி மூணு பேர் இருக்காங்க. ஸோ கேஒசி வெரிஃபைன்னு சொல்லி இரநூத்தி இருபத்தோரு பேர் தான் கேஒசி வெரிஃபை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே டம்மி ஐடியா இருக்குது, சரிங்களா? ஸோ இரநூத்தி இருபத்தோரு பேர் வந்து கேஒசி வந்து வெரிஃபை பண்ணியிருக்காங்க. இவங்க தான் ரியலான பர்சன்ஸ், ஓகேங்களா? இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டம்மியான பர்சன்ஸ் தான் தேவையே கிடையாதுங்க. சும்மா Registration பண்ணி பார்ப்போம், அவங்களாம் தேவையே கிடையாது இல்லையா? கம்பெனியே வந்து அதை பார்த்து இது பண்ணிடுவாங்க. கேஒசி வெரிஃபை பண்ணால் தான் நமக்கு வந்து அமௌண்ட்லாம் ஆட் ஆகுங்க. இதுக்கு முன்னாடி ஆட் ஆகிட்டு இருந்திருக்கும், இப்போ வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. நம்ம கேஒசி வெரிஃபை பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் இனிமேல் வந்து ஆட் ஆகும், சரிங்களா? நல்லா நேற்று அப்டேட்லாம் போயிட்டு இருந்தது, இப்போல்லாம் வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்குது. இந்த அப்டேட் தான் நாங்கள் நேற்றுலாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நிறைய அப்டேட் வந்து வாலெட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ மக்களே, எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணாலும் சரி, நம்ம வந்து ரியல் பர்சன்ஸ் வேணும். சும்மா டம்மி ஐடியெல்லாம் வரக்கூடாது. டம்மி ஐடியெலாம் வந்தால் அது கம்பெனிக்கு வந்து பாதிப்பு தான், ஓகேங்களா? நமக்கு வந்து ரியலாக அவங்க சம்பாதிக்கணும் நோக்கத்தோடு வராங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா தான் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுங்க, ஓகேவா? ஏன்னா வந்து நாட்டில் பல பேர் வந்து அது அது இது கொடுத்தா அதாயிடுமோ, அது கொடுத்தா அதாயிடுமோ சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்களாம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, பண்ணி பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? எதுவுமே ஆகாது. PAN card, Aadhaar card, bank detail கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து விட்ராவே போடுவாங்க. ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான், ஓகேங்களா? எல்லாம் நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? வெரிஃபை பண்ணால் தான் நமக்கு ரெஃபர் கமிஷன்லாம் இனிமேல் ஆட் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க. இனிமேல் இது வரைக்கும் யாரும் வெரிஃபை பண்ணாமல் இருந்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிக்கோங்க. தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமுத சுரப்பி அஃபிஷியல் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அஃபிஷியல் சேனல் லிங்க் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். WhatsApp சேனல் அதில் வந்து எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்றாங்க, ஓகேவா? நேற்று கூட பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து சொல்லியிருந்தாங்க, அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயமே தெரியாமல் நேற்று கூட நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கம்பெனியோட சேனலில் நம்ம ஜாயின் பண்ணால் எல்லாமே சொல்கிறாங்க அப்டேட்டு. அதில் ஜாயின் பண்ணுங்கள் முதல்ல. மொத்தமாக எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதில் தேவையில்லாத நிறைய அடி உள்ளே வந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரம் பேர் தான் கமிஷன் கேட்குறீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, அந்த கம்பெனி சொல்கிற அப்டேஷன் கவனிக்கவே மாட்டேறீங்க. அதனால தான் நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணுறதால மிஸ் பண்ணுறீங்க. ஸோ யாரெல்லாம் சரியாக கேட்டுட்டு இருக்காங்களோ அவங்களாம் வந்து ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க என்ன மாதிரி, ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. கம்பெனி குரூப்பில் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய அப்டேஷன்லாம் கேளுங்க.
நல்ல கம்பெனி, இது நிறைய பேர் சம்பாதிச்சிருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் போன பத்தாந்தேதி நான் விட்ரா கொடுத்தேன். ஸோ இந்த பத்தாந்தேதி நான் விட்ரா கொடுக்க போகிறேன். இந்த அமௌண்ட்டை நான் விட்ரா கொடுக்க போகிறேன். அது நமக்கு வரப்போகுது, சரிங்களா? சனி ஞாயிறோட விட்ரா கொடுக்க முடியாது, மற்ற நாட்களில் நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம். நான் விட்ரா பண்ணி காட்டுறேன். ஒவ்வொன்றும் நான் வந்து ப்ரூஃப் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லாமே உண்மையான விளம்பரங்கள் தான், பொய்யான விளம்பரங்கள் நான் போடுறது கிடையாது. சில பேர் வந்து நேற்று கூட கால் பண்ணி சில பேர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து பொய்யான விளம்பரங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்களாம் ப்ரூஃபோட எவிடன்ஸோடு போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் எவிடன்ஸோட ஏதாவது ஒன்றுனா நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்கள், சரியா? நான் ப்ரூஃப் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ப்ரூஃப் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல பிஸ்னஸ்லாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. ஓகே, இப்போ வந்து பேசிக் பிளான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா அறுநூத்தொம்பது ரூபா கட்டிட்டு நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணுறீங்க. அவங்க வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ண தேவையில்ல, அந்த ட்ரான்ஸ்ஃபர் நம்பர் மட்டும் போட்டால் போதும். இந்த பிளானில் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து அவங்க பார்த்துட்டு பண்ணிடுறாங்க. ஸோ டேரக்ட் ரெஃபல், அதாவது டெய்லி வீடியோ வாட்சிங் வந்து பதினஞ்சு ரூபா, மூணு வீடியோ வரும். ஒரு வீடியோக்கு அஞ்சு ரூபா, மூணு வீடியோக்கு பதினஞ்சு ரூபான்னு சொல்லி உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ டேரக்ட் ரெஃபல் பர் ஹெட்டுக்கு நாற்பது ரூபா, ஓகேங்களா? இதே பிளான் உங்கள் கீழே ஒரு நபர் வராங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பது ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து வீடியோ பார்க்குறாங்க டெய்லி, ஓகேவா? மூணு ரூபா டெய்லி கிடைக்கும். டெய்லி வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க. உங்கள் அவங்க அவங்க வீடியோ பார்க்கறது மூலிமா உங்களுக்கு மூணு ரூபா கிடைக்கும். So mobile and D T H recharge cashback point five percent இது வந்து இன்னும் கொண்டு வரல, கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து வீடியோ வாட்சிங் நம்ம செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறோம், பதினஞ்சு ரூபா கிடைக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபல் பண்ணுறோம், நாற்பது ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அது போக அவர் வந்து டே டெய்லி வீடியோ பார்த்துட்டு வராரு அப்படின்னா டெய்லி மூணு ரூபா கிடைக்கும் ஒரு ரெஃபல் பண்ணாவே. இதே நீங்கள் நான் என்ன ரெஃபல் பண்ணும்போது எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ என்ன இன்கம் நீங்கள் சம்பாதிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இதில் வந்து பண்ணி தந்துருக்காங்க அமிர்த சுரப்பியில். நல்லா பக்கா செக்யூரிட்டி சிஸ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த கான்செப்ட் மக்கள் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இந்த செக்யூரிட்டியாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான நபர்களால் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்க சின்ன ஒரு வருமானமாக தெரிஞ்சாலும் நீங்கள் ரெஃபல் நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மூலியமாக டெய்லி ஒரு இன்கம் வந்து வந்துட்டுருக்கும். அவங்க டெய்லி வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வந்துட்டுருக்கும், சரிங்களா? ஸோ அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க, நம்மளும் வந்து ஏர்ன் பண்ணிட்டு போக போகிறோம். ஸோ நல்ல விஷயத்த நிறைய பேர் சொல்லும்போது அவங்களும் சம்பாதிப்பாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம். ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.